சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம அந்த ஒரு ஏக்கர் கடைசி போடாமல் இருந்தாலும் நம்ம கச்சலம் அந்த வயலில் makka cholam போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பருவமழை வந்து நமக்கு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நேற்று முந்தானத்தும் 2 நாள் நல்ல மழைங்க. அதனால் அந்த ஒரு 3 பாத்தி, 1 2 3 இந்த 3 பாத்திலையும் makka cholam ஆல்ரெடி விதை போட்டாச்சு. இன்னொரு 13 பாத்தி அந்த கடைசியில் உள்ளது மட்டும் கிடக்குது. அது போட்டு முடிச்சிட்டோம்னா அந்த வயல் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த மேற்கொடி ஒரு அரை ஏக்கர் போட்டிருந்தோம்ல, அந்த அரை ஏக்கரில் ஏற்கனவே காட்டு பன்னி தொந்தரவு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே வந்து உள்ள உழப்பிட்டு போயிடுச்சு. நானே நேரடியாக கண்ணால் பார்த்துருக்குறேன். ஒரு பெரிய பன்னியும் ஒரு 8 குட்டி பன்னியும் சேர்ந்து வந்துருந்துச்சு. வேறு வழி இல்லை, இது பண்ணி ஆகணும். அதனால தான் அந்த தடவை என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம வயலுக்கு வெளிப்புறமாக இருக்கிற இந்த புதர் எல்லாத்தையுமே ஜேசி போட்டு அகற்றியாச்சு. இதுக்கப்புறம் ஒருக்க அந்த தரிசில் தெளிக்கக்கூடிய களைக்கொல்லி மருந்தை ஒரு தடவை வெளியீடு அடிச்சு விட்டோம்னா புல் எதுவும் அந்தளவுக்கு முளைக்காது, காட்டுப்பன்னிகள் நேரடியாக உள்ளே வராது. இது ஒரு பேரியர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.